மூன்று முடிச்சு சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். மாதவி அதாவது செய்கிற காரியத்தையும் செஞ்சுட்டு உடனே நீங்கள் வந்து என் அப்பா மேலே வந்துட்டு எந்த காரணத்தை வச்சு பழி வந்து சுமத்தலாம், நீங்கள் செய்கிறத நான் வந்து பார்க்கலன்னு வந்து நினைக்கிறீங்களா? நீயும் அதாவது அசோகன் அண்ணாவும் 2 பேரும் சேர்ந்து தீப்பெட்டியிலேருந்து தீக்குச்சியை கிழிச்சு பட்டாசு மேலே போட்டது நான் ஆப்போசிட்லேருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்ட்டு இப்போது நம்ம நந்தினி அதாவது அருணாச்சலம் ஐயா அதுக்கப்புறம் சுந்தரவள்ளி அம்மா இவங்க முன்னாடி சொன்னதுமே இந்த மாதவி இருந்துட்டு திரு திருன்னு வந்து முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? மறுபக்கம் நந்தினி நீயும் உன் அப்பாவும் சேர்ந்து செஞ்ச செயலை எங்கள் மீது வந்துட்டு அப்படி பழி சுமத்த நினைக்கிறியா அப்படின்ட்டு இப்போ நந்தினியவே அடிக்க வந்து கை ஓங்குவாங்க இல்லையா இந்த மாதவி. அப்போ தான் நம்ம நந்தினி இருந்துட்டு மாதவியோட கையை வந்து பிடிச்சிக்கிட்டு மறு கன்னத்தில் பளிர்னு அறைவாங்க இல்லையா? நம்ம மாதவிக்கு இதை விட மிகப்பெரிய அசிங்கமும் அவமானமும் நடக்காதுன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இவ போயும் போயும் ஒரு வேலைக்காரி, அப்படி இருக்கும்போது நம்ம மேலெல்லாம் கை வச்சிருவாங்களா அப்படின்னு அசால்ட்டாக வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம நந்தினியோ தனக்கு ஒன்றுனா கூட அமைதியாக வந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் தன்னால் தன்னுடைய சார் சூர்யா சாருக்கு ஒரு பிரச்சனை அவமானன்ற போது அதை பார்த்துட்டு சும்மாவெல்லாம் இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தான் நம்ம நந்தினி இருந்துட்டு மாதவியவே அடித்தாங்க. இன்னொரு பக்கமும் இந்த அசோகன் இருந்துட்டு முதல்ல அதாவது என்னம்மா நந்தினி, அதாவது உன் புருஷனோட நிலைமைக்கு காரணமே நீயும் உன்னுடைய குடும்பமும் தான். அப்படி இருக்கும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி இங்கே சீனெல்லாம் கிரியேட் பண்ணாத, அதாவது நீ அழுது நடித்தா எல்லாரும் வந்து நம்பிடுவாங்கன்னு வந்து நினைக்காத அப்படின்னு வந்துட்டு இந்த மாதவன் அசோகன் இருந்துட்டு என்னம்மா வாய் பேசுவாங்க. அப்போது நம்ம அருணாச்சலம் ஐயா இருந்துட்டு மாப்பிள்ளை ஒன்றுமே தெரியாமல் நீங்கள்லாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது மறுபக்கம் மாமா உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது, இந்த நந்தினியும் நந்தினியோட குடும்பமும் என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ட்டு இந்த அசோகன் இருந்துட்டு கண்டபடியெல்லாம் பேசுவாங்க இல்லையா? ஆனால் மறுபக்கம் மாதவி இருந்துட்டு நம்ம புருஷன் நம்மளை விட பயங்கரமாகவே வந்துட்டு அங்கே வந்து சீன் கிரியேட் பண்ணுறானே, இந்த ஒரு டைமில் தான் நாமளும் புகுந்து அதாவது இன்னும் நந்தினியோட குடும்பத்து மீது பழியை வந்துட்டு அதிகமாக தூக்கி சுமத்தணும் அப்படின்னு வந்து நினச்சி இப்போ கடைசியில் தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி வாரி போட்டுக்கிற மாதிரி தான் இந்த மாதவி வந்துட்டு நம்ம நந்தினி இருந்துட்டு அடிச்சிருவாங்க. மறுபக்கம் சுந்தரவள்ளி அம்மா இப்போ வாய் பேச முடியாத வந்து நிலைமையில வந்து இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஏதாச்சும் பேசினா நந்தினி இருந்துட்டு சூர்யா அடிக்க கை வாங்கினானோ அதே போல் நம்மளையும் அடிக்க வந்து கை வாங்கிடுவாங்க அப்படின்னு இப்போது நம்ம சுந்தரவள்ளி அம்மா இருந்துட்டு பயப்படுறாங்க. மறுபக்கம் இப்போ சுந்தரவள்ளி அம்மா சொல்கிற ஒரே விஷயம், என் பையன் சூர்யாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சு நந்தினி உன்னையும் உன் குடும்பத்தையும் அதாவது ஒரு தெரியாமல் அழைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுவாங்க இல்லையா? அம்மா அதெல்லாம் நான் சொல்லணும், அதாவது நீங்கள் தான் எங்களுக்கு வந்து நினச்சி அதாவது ஏதாச்சும் ஒன்று நடக்கணும்னு வந்துட்டு இதெல்லாம் செஞ்சீங்க. ஆனால் கடைசியில் ஒன்றும் தெரியாத சூர்யா சார் வந்து மாட்டிக்கினாங்க. சூர்யா சார் மட்டும் மீண்டு வரட்டும், அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சரியான பதிலடி வந்து இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம நந்தினி இருந்துட்டு எல்லாருக்கும் வந்து மிரட்டல் வந்து விடுறாங்க. மறுபக்கம் அருணாச்சலம் ஐயா எப்படியாச்சும் என்னுடைய சூர்யா சார் வந்து மீண்டு வரணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லையா? அப்போது நம்ம ஐயா சொல்கிற ஒரே விஷயம், நந்தினி கவலைப்படாதம்மா, உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும், சூர்யா இருந்துட்டு மீண்டும் எப்படியும் வந்துட்டு பொழைச்சி வந்துடுவான் அப்படின்னு நம்ம அருணாச்சலம் ஐயா இருந்துட்டு ஆறுதல் தான் வந்து சொல்கிறாங்க. சூர்யா கூடிய சீக்கிரம் சூர்யா சாருக்கு எதுவுமே பெருசாக நடக்காமல் அவர் உயிர் பிழைச்சி மீண்டும் வரதான் போகிறாங்க.